ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க மசாலா வச்சுட்டு நம்ம ஒரு Mutton chukka பண்ண போகிறோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரைஸோட போட்டு சாப்பிட்றதுக்கு. அடுத்து வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, நான் இது எல்லாத்தோடையுமே செம சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய பூஜா வீடியோஸ், சமையல் வீடியோஸ் எல்லாமே இருக்குங்க. வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து 3 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டோம்னு சொன்னால் அதுவுமே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் வந்துட்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னு சொன்னால் நார்மலாக சமையல் பண்ணுற எண்ணெயும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்துட்டு வெங்காயத்தை நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த 3 பச்சை மிளகா கீரவே இல்லைங்க, முழுசு முழுசாக வச்சுருக்கேன். அது வந்துட்டு அதையும் சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்துட்டு அதிக நேரம்லாம் வதங்க தேவையில்லைங்க. அதனால் இஞ்சி பூண்டு விழுதும் பச்சை மிளகா எல்லாமே ஒன்றாவே போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வதங்கினாலே போதும், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினாலே போதும் இஞ்சி பூண்டு விழுது. ஆட்டுக்கறியில் நிறைய விதமாக செய்யலாங்க. நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் இருக்குது. மட்டன் வீடியோஸ், சிக்கன் வீடியோஸ் இது எல்லாமே நிறைய இருக்குது. வேணால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. மட்டன் வந்து நான் ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேங்க. 1/2 கிலோ மட்டன் வந்து எடுத்துகிட்டு அது பெருசு பெருசாக இருக்குது. இது நான் திருப்பி வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த 1/2 கிலோ மட்டன் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதுனால நான் இப்போ கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு நான் எடுத்துக்க போகிறேன் சமையலுக்கு. இது பாருங்களேன், ஒரு 5 நிமிஷத்தில் இந்த Mutton chukka பண்ணிடலாங்க. இந்த ஸ்பூன் பார்த்துக்கிட்டிங்களே, இந்த ஸ்பூனில் தான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் போட்டேன். இன்னொரு ஸ்பூனும் சேர்த்துக்கிறோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் நம்ம இப்போ வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நான் இப்போ 1/2 கிலோ மட்டனுக்கு வந்துட்டு அந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது பார்க்குற சிவப்பு கலராக இருக்கு இல்லையா, அதனால் வந்துட்டு உங்களுக்கு காரமாக தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 1/2 ஸ்பூன் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இது வந்துட்டு காரம் அதிகமாகலாம் இருக்காதுங்க, இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த 2 ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறதே வந்து காரம் அதிகமாகலாம் இருக்காது. இப்போ இந்த மட்டன் வந்து கட் பண்ணிவிட்டு கழுவி வச்சுட்டேங்க. இதை வந்துட்டு நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் வந்துட்டு ரொம்ப நேரம் வதக்கி விடக்கூடாதுங்க. எப்போவுமே இந்த மட்டனை வந்து அதிக நேரம் வதக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் வருங்க வேக விட்டுறணும். ரொம்ப நேரம் வந்துட்டு எண்ணெயில் வதக்கக்கூடாது சட்டியில். எப்போவுமே இந்த மட்டன் வந்துட்டு ரொம்ப நேரம்லாம் வதக்கக்கூடாதுங்க. நம்ம சிக்கன் வதக்குற மாதிரிலாம் அதை வதக்கக்கூடாது. இப்போ அதனால் வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ கல்லுப்பு போட்டாச்சுங்க. பார்த்தீங்களா, வேறு எதுவுமே சேர்க்கலை நம்ம. தனி மிளகாய்த்தூள், வெறும் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், பச்சை மிளகா, அவ்வளோதான். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ இது வந்துட்டு நான் சரியாக ஒரு 6 விசில் விட போகிறேங்க. உங்கள் குக்கரை பொறுத்து இருக்குது. நீங்கள் வந்துட்டு எத்தனை விசில் விட்டால் மட்டன் ஆல்ரெடி நீங்கள் வேக வச்சுருப்பீங்க இல்லையா, 5 விசில் 6 விசில் கரெக்டாக இருக்குங்க. பொதுவாகவே இந்த குக்கரில் வந்து வேக விட்டோம் அப்படின்னு சொன்னால். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த மூடியை திறந்தாச்சு. நல்லா ஒரு சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. இப்படியே நம்ம வந்துட்டு சர்வ் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி வேண்டாம், குழம்பு மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட் அப்படி நாக்கிலே நிற்குங்க. உங்கள் வீட்டுக்கு யாராச்சும் வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நீங்கள் சமையல் பண்ணி கொடுங்க அந்த மட்டன் இந்த மாதிரி நாள் முழுக்க மறக்கவே மாட்டாங்க ஜென்மத்துக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் எனக்கு ட்ரேயாக வேணும் அப்படின்றனால கொஞ்சம் வத்த விட்டாச்சு. பெரட்டலாக இருக்கணும் அப்படின்றனால ரொம்ப குழம்பாகவும் இல்லாமல் ரொம்ப பெரட்டலாகவும் இல்லாமல் இந்த மாதிரி வச்சுருக்கேங்க. என்னென்னா ரைஸுக்கு நைட்டு வந்து இட்லிக்கு வந்துட்டு இது ரொம்பவே நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும். பாருங்கள், செம்ம டேஸ்டியான Mutton chukka ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாமா? Thank you so much. Take care. Bye.